தினமொரு வேதவசனம்.
கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கிக் கொண்டிருக்கிறது. அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்கலாக்கிவிடும். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது. என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் வரை.
நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
கடவுளுடைய பரிதான கிருபையினாலே அனைவருக்கும் ஸ்தோத்திரங்களும் வணக்கங்களும். இன்றைய நாளுக்கென்று தேவ தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தனிமை. இதற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேதாகம பகுதி சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு. சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டாவது வசனம். வசனங்களுக்கு செல்வதற்கு முன்னால் தனிமை என்பது நாம் இரு வகையாக பார்க்கலாம். ஒன்று, வேலை காரணமாகவோ படிப்பின் காரணமாகவோ தொழிலின் காரணமாகவோ இல்லை இதை தாண்டி வேற பல காரணங்களுக்காகவோ தன் குடும்பத்தை விட்டு, தன் உறவுகளை விட்டு, தன் சொந்த பந்தங்களை விட்டு, நண்பர்களை விட்டு, அயலாரை விட்டு தனி இடங்களில் இருக்கும் நபர்களினுடைய தனிமை. இரண்டாவது, என் குடும்பத்தினரும் உறவினர்களும் நண்பர்களும் அயலாரும் என்னை சுற்றியே இருக்கிறார்கள், ஆனால் நான் தனிமையாக உணர்கிறேன். இதற்கு பல காரணங்கள் உண்டு. முதலாவது சொல்லப்பட்ட தனிமையை தாண்டி இந்த இரண்டாவது தனிமை பல காரணிகள் உண்டு. பொருளாதார தேவைகள், மருத்துவ தேவைகள், தேவைகளையும் தாண்டி நமது சொல், செயல், நம்மளுடைய கஷ்ட நஷ்டம், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள சரியான நபர்களோ இல்லை நாம் மற்றவர்களிடத்தில் பகிர முடியாத சூழ்நிலையில் இருக்கும் தனிமை. தனிமை என்பது ஒரு வகையில் மனிதனுக்கு கொடுக்கப்படும் மிகப்பெரிய தண்டனை. அதனால்தான் சிறை சாலைகளிலே கைதிகளை அடைப்பது என்பது அவர்கள் தனிமையிலிருந்து அந்த தண்டனையை, அவர்களுடைய குற்றத்தை உணர்ந்து திருந்தி நல் மனிதர்களாக சிறையை விட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காக. சில பேர் தனிமையில் இருந்தாலும் தங்களை எப்போதும் எந்த விதமான சங்கடத்திற்கோ, எந்த விதமான கஷ்டத்திற்கோ, எந்த விதமான துன்பத்திற்கோ ஆளாகாத வண்ணம் பார்த்து கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலானோர் தனிமை வாட்டுகிறது, தனிமை வதைக்கிறது, தனிமை கொடுமையாக இருக்கிறது என்ற சொல்லை நாம் பல இடங்களில் கேள்விப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்ட துன்பப்படுபவர்களுக்கான, துயரப்படுபவர்களுக்கான, வேதனைப்படுபவர்களுக்கான, தனிமையில் உழன்று கொண்டிருப்பவர்களுக்காக உண்டான வேத பகுதியை நாம் இங்கே காணலாம். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு. முதலாவது வசனம். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். நான் ஏன் இவ்வளவு தனிமையாக இருக்கிறேன்? நான் ஏன் என் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தேன்? என்ன காரணத்திற்காக மற்றவர்கள்லாம் த ஒன்றா இருக்கும்போது நான் மட்டும் தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வசனம் ஒரு பதில். முதலாவதாக கர்த்தருக்கு பயப்படணும். பயம் என்றால் இனம் புரியாத பயம் அல்ல, அச்சம் அல்ல. அவர் ஏதாவது தீங்கு செய்து விடுவாரோ, அவர் ஏதாவது தண்டனை கொடுத்து விடுவாரோ என்பதற்கான பயம் அல்ல. நம்மை படைத்த எம்பெருமானான இறைவனுடைய வாழ் பாதத்தில் நமது வாழ்க்கையை சமர்ப்பித்து அவருடைய உடன்படிக்கையின்படி வாழ்கிறோம் என்ற சுய பரிசோதனை செய்வோமானால் அதுதான் உண்மையான பயம். அப்படிப்பட்ட பயந்தவர்களுக்கு, அப்படிப்பட்ட தன்னுடைய உடன்படிக்கையை கடைபிடிப்பவர்களுக்கு அல்லது முயற்சி செய்பவர்களுக்கு கர்த்தர் அவர்களுக்கு உண்டான கேள்விகளுக்கு உண்டான பதிலை தெரியப்படுத்துவார். தான் ஏன் இந்த நிலைமையில் இருக்கிறோம், இந்த நிலைமையிலிருந்து வெளியே வருவதற்குண்டான காரணிகள் உண்டா என்றதையும் தெரியப்படுத்துவார். நான் முதலாவது சொன்னது போல தனிமை என்பது தனியாக இருப்பது மட்டுமல்ல, ஒன்றாக இருந்தாலும் தனியாக உணரப்படும் நபர்களுக்காகவும் இந்த வசனம். இரண்டாவது, என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்கள் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார்.
இரண்டாவது வசனம், முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களிடத்தில் அவர் தன் உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். இரண்டாவது, நம்முடைய பகுதியிலிருந்து என்னுடைய கண்களை எப்போது நான் கர்த்தரை நோக்கி பார்க்கிறேனோ அப்போது என்னுடைய எல்லா கால்கள், என்னுடைய எல்லா செயல்கள், எல்லாவித துன்பங்களின்றும் எல்லாவித காரணிகள் என்றும் கர்த்தர் நீங்களாக்கி விடுவார். முதலாவதாக என் கண்கள் கர்த்தரை பார்க்க வேண்டும். ஏனண்டா நம்ம போகிற வழியில கீழே நம்ம த தவறி விழாதபடி கண்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ நம்மளுடைய கண்கள் கடவுளை நோக்கினா கடவுள் நம் கால்களை காப்பார். என்மேல் அடுத்த வசனம், என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டுகிற சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன். ஒருவேளை இந்த நேரத்தில் தனிமையிலும் வியாகுலத்திலும் துன்பத்திலும் துயரத்தில் இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் க நம் கடவுள் இடத்தில் கேட்க ஜெபம், கர்த்தரே என் மேல் இரங்கும், என் மேல் நோக்கமாயிரும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தவனுமாயிருக்கிறேன், ரொம்ப எளிமையானவன், ரொம்ப சிறுமையானவன், தனியா இருக்கிறேன் கடவுளே, என் மேல் கொஞ்சம் உங்களுடைய பார்வையை செலுத்தி அருளும். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். இந்த தனிமை என்னுடைய வியா என்னோட இருதயத்தின் வியாகுலம், என்னோட இருதயத்தின் சிந்தனைகள், என்னோட இருதயத்தின் குழப்பங்களை இன்னும் பெருசாய் கொண்டே போயிருக்கு. என் இடுக்கண்கள், என் பிரச்சனைகளுக்கு எனக்கு அதிலிருந்து விடுபட எனக்கு ஒரு தீர்வை காணும் தாரும் கடவுளே என்கிற அடுத்த ஜெபம். கடைசியாக என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை மன்னித்தருளும். இதுதான் மிகவும் சிறப்பானது. நான் படும் துன்பங்கள், நான் படும் துயரங்கள், தயவு கூர்ந்து என் வருத்தத்தை பார்த்து நான் செய்கிற பாவங்கள், நான் செய்த பாவங்கள், செய்கிற பாவங்கள் அல்ல, நான் செய்த பாவங்களை மன்னித்தருளும். இந்த நேரத்திலும் தனிமையாயிருக்கும் ஒவ்வொரு நபர்களும், அது ஆண் பெண் எந்த பாலினமாக இருந்தாலும், தனிமையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த வசனங்கள் மூலம் கட கடவுள் நாம் கடவுள் நம்மளுக்கு கொடுப்பது ஒன்றே ஒன்று, உண்மையாயிரு, உடன்படிக்கையை கடைபிடி, கர்த்தருக்கு உன் கண்களையினுடைய உன் பார்வையை கொடு, அவர் உன்னை எல்லா தீங்கினின்றும் காப்பார். கர்த்தருக்கு உன் துயரத்தையும் உன் பாரத்தையும் உன் வருத்தத்தையும் கொடு, உன்னுடைய எல்லா பாவத்தினின்றும் அவர் மன்னித்தருளுவாராக. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை கொண்டு நம்மளுடைய தனிமையிலிருந்து ஒவ்வொருவரையும் நம்மை பாதுகாத்து அருளி செய்வாராக. ஆமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.